அந்த ஆள் இந்த மாதிரி போலீஸ்காரங்களை கூட்டிகிட்டு வந்துட்டு இவங்க என்ன நல்லா ஏமாத்த பார்க்குறாங்க, அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை நான் சொலையா இவங்க கையில் கொடுத்துருக்கேன், ஆனால் இப்போது நான் கொடுக்கவே இல்லை, ஐம்பதாயிரம் தான் கொடுத்தேன்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு என்னோட பணத்தை என்கிட்ட திருப்பி வாங்கி கொடுங்க சார். ஏன்னா நான் இந்த பணத்தை என்னோட பொண்ணோட கல்யாணத்துக்காக சிறுக சிறுக கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சது சார் அப்படின்னு கெஞ்ச ஆரம்பிக்க போலீஸ்காரங்களும் இந்த பாருமா ஒழுங்கு மரியாதையா அந்த ஆள்கிட்ட வாங்கின அஞ்சு லட்ச ரூபாய் பணத்தை திருப்பி கொடுக்குற வழியை பாரு. பாக்கி உடனே சார் தயவு செஞ்சு என்ன நம்புங்க, கண்டிப்பா இந்த ஆளு ஏதோ ஒரு சதி திட்டத்தோட தான் இங்க வந்திருக்காங்க, என்கிட்ட அவங்க கொடுத்தது ஐம்பதாயிரம் தான், இங்க பாருங்க அது கூட என் கையில தான் இருக்குன்னு அந்த கட்டு பணத்தை எடுத்து போலீஸ்காரங்க கிட்ட காட்ட, ஆனா சுதாகரோட ஆளோ சார் சார் இங்க பாருங்க, நான் கொடுத்ததுல கொஞ்சம் அமௌண்ட்டை மட்டும் எடுத்து வச்சுட்டு மற்றது எங்கேயோ ஒளிச்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன், தயவு செஞ்சு இவங்கள நம்பாதீங்க, இவங்க கண்டிப்பா என்னை ஏமாத்ததான் பாக்குறாங்க சார், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என் பொண்ணோட கல்யாணத்துக்கு சேர்த்து வச்ச அந்த பணத்தை எப்படியாவது எனக்கு திருப்பி மீட்டு கொடுத்துருங்க சார். இனியா உடனே ஒரு நிமிஷம், உங்களோட பொண்ணு கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்கல்ல, உங்க பொண்ணோட பேர் என்ன? அது வந்து அது வந்து இந்த பேர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேரை கூட யோசிச்சு யோசிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே ஏன் இனியாக்கு புரிஞ்சிருச்சு, அப்பனா இந்த ஆளுக்கு பொண்ணே கிடையாது, ஆனால் பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கான். சரி இந்த ரூட் வழியாக போனால் கண்டிப்பாக இவனை மடக்கி பிடிச்சிடலாம். சரி சார் பொண்ணோட பேரை விடுங்க, அதை நீங்கள் ஃப்ளோவில் மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் பொண்ணோட கல்யாணம் எந்த மண்டபத்தில் நடக்குது? அது வந்து அது வந்து ஏஜேஎஸ் மண்டபம். இனிய உடனே என்ன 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 மண்டபம் சொன்னீங்க? அது வந்து கேஜேஎஸ் வெட்டிங் மண்டபம். உடனே இனியாவும் செழியன் கிட்ட அண்ணா அந்த மாதிரி ஒரு மண்டபம் இவங்க சொல்கிற இடத்துல இருக்கான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. ஆ இதோ இப்போவே பார்க்குறேன்னு அவங்க உடனே ஃபோன் எடுத்து சர்ச் பண்ணி பார்த்துட்டு போலீஸ்காரங்க கிட்ட சார் இங்கே பாருங்க, இந்த ஆள் சொன்ன மாதிரி ஒரு மண்டபமே கிடையாது, இந்த ஆள் ஏமாத்துறான்றதை இதுலேருந்தே உங்களால் கிளியராக புரிஞ்சுக்க முடியும்னு உடனடியாக போலீஸ்காரங்க கிட்ட ஃபோன் எடுத்து காட்ட போலீஸ்காரங்களும் திரும்பி அந்த ஆளோட முகத்தை பார்த்த உடனேயே கண்டுபிடிச்சிடுறாங்க, இவன் ஏதோ ஒரு மிகப்பெரிய ஃப்ராடு வேலையை தான் பண்ணுறான்னு. உடனடியாக அவங்க ஏ என்ன சொன்ன, என்ன மண்டபம்? அது வந்து மண்டபத்தோட பேரை நான் மறந்துட்டேன் சார். சரி சரி விடு, எவ்வளோ பணத்தை கொடுத்தேன்னு சொன்னேன்? அது அஞ்சு லட்ச ரூபாய் சார். அடிங்க அஞ்சு லட்சமா அப்படின்னு உடனடியாக அந்த ஆளோட கண்ணத்தை பழுக்க வைக்கிற மாதிரி ஒரு செம்மையான தரமான அடியை அவங்களோட கன்னத்திலே கொடுக்க, இதை பார்த்துட்டு பதறி போன அந்த ஆளுமே இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தால் மாட்டிப்போன்னு சொல்லிட்டு கரெக்டாக ரோட்டில் அவங்களோட ஆள் வண்டியில் நிற்கிறத பார்த்துட்டு ஓடி போய் அந்த டூ வீலரில் ஏறி தப்பிச்சே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு எழில் வேகமாக அந்த ஆளை துரத்தி போட பாக்கி உடனே எழில் எழில்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனால் செழியனும் அம்மா விடுங்க, முதல்ல நம்ம இந்த பிரச்சனையை பார்த்துக்கலாம் சார், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருச்சு இல்லை, ஸோ இதுக்கப்புறமா நீங்கள் எங்களை சந்தேகப்பட மாட்டீங்க தானே? கண்டிப்பாக நாங்கள் அப்படி சந்தேகப்பட மாட்டோம், ஆனால் உங்கள் மேலேயே கொஞ்சம் தப்பு இருக்குது, நீங்கள் எவ்வளோ பணம் வாங்கியிருந்தாலும் அதுக்கு ரெசிப்டை இதுக்கப்புறமா அது ஒழுங்காக கொடுக்க பாருங்க. அப்படி இல்லாததுனால தான் இந்த மாதிரி ஆளுங்களாம் வந்து உங்களை ஈஸியாக ஏமாத்துறதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஆல்சோ இங்கே ஒரு சிசிடிவி கேமராவையும் ஃபிட் பண்ணுறதுக்கான வழியை பாருங்க சார். அதெல்லாம் பண்ணுறோம் சார், ஏதோ சின்ன கடையாக இருக்குன்றதுனால இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து ஏமாற்றுவாங்கன்னு நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார். இங்கே பாருங்க மேடம், இந்த காலத்தில் எல்லாரும் சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் மற்றவங்களாம் ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால தான் இப்போது புது விதமாக இப்படி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த விஷயத்த நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்களும் இதுக்கப்புறமா கொஞ்சம் பார்த்து நடந்துக்காங்க, ரெசிப்டை ஒழுங்காக கொடுக்க பாருங்க. ஆ சரி சார், ரொம்பவே thanks. ம் சரி வாங்க கிளம்பலாம். எல்லாரும் போனதுக்கு அப்புறமா இனியா, அம்மா இங்கே என்னம்மா நடக்குது, இப்படியெல்லாம் பிளான் போட்டு எப்படிம்மா நம்மளோட சின்ன ஹோட்டலுக்கு போய் இப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே கிடையாதே. பாக்கியாவும் அதுதான் எனக்கு சுத்தமாக புரியல, நம்ம கிட்ட இவ்வளோ பணத்தை ஏமாத்தி வாங்கணும்னு எப்படி அவங்க நினைச்சாங்க? இன்னும் எவ்வளோ பெரிய பெரிய கடலாம் இருக்கு, அங்கெல்லாம் ஏன் போகல? கோபியுடனே இல்லை பாக்கியா, எனக்கு என்னமோ இது பணத்துக்காக நடந்த மாதிரி தெரியல, ஏதோ உன்னை போலீஸ்ல மாட்டி விடணுன்றதுக்காகவே நடந்த மாதிரி தெரியுது. ஏன்னா பணத்துக்காகனா உடனடியாக இந்த மாதிரி ஃப்ராட் ஆளுங்கெல்லாம் போலீஸ்க்கெலாம் போக மாட்டாங்க. போலீஸ் வரைக்கும் போயிருக்காங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி வேற ஏதோ பிளான் இருக்குன்னு தோணுது. ஆனால் இது ஏதோ எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரல. பாக்கியா உடனே இங்கே பாருங்க, நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் இருக்காது. இனியா நீ எதுக்காக இங்கே வந்தப்போ உன்னோட ஆஃபீஸ்க்கு கிளம்பிப்போ. சரிம்மான்னு அவங்களுமே அங்கேருந்து கிளம்பி போக மற்றவங்களையுமே அவங்களோட டியூட்டியை பார்த்துட்டு அன்னைக்கு ஃபுல்லாக ரெஸ்டாரண்ட் வேலையை ரொம்பவே மும்முரமாக நடந்த விஷயங்களை மறந்த மாதிரியே வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்க. அப்போ கரெக்டாக கவுன்சிலர் அவங்களோட ஆளு மூலயமா செல்வி கால் பண்ண விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக என்னாச்சோ ஏதாச்சோன்னு சொல்லிட்டு நைட்டு மீட்டிங்கை முடிச்சுட்டு பாக்கியோட ரெஸ்டாரண்ட்டுக்கு கிளம்பி போக அங்கே போனதுக்கு அப்புறமா அக்கம் பக்கத்தில் விசாரிச்சது மூலயமா கவுன்சிலருக்கு நடந்த உண்மைகள் எல்லாமே தெரிய வந்துடுது. ஸோ அவங்க பாக்கிய கிட்ட போயிட்டு தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்க, நீங்க உதவின்னு வந்து நிற்கும் போது என்னால் உதவி பண்ண முடியல, இப்போ நான் உங்களுக்காக என்ன பண்ணணும்னு என்கிட்ட சொல்லுங்க, அந்த ஆளை ஒரு வழி பண்ணிடுறான், அவன் யாருன்னு நான் கூடிய சீக்கிரம் விசாரிச்சு உங்களுக்கு சொல்லாம விட மாட்டேன். பாக்கியா உடனே இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எல்லா பிரச்சனையுமே முடிஞ்சிருச்சு, எப்படியும் போலீஸ்காரங்களுக்கு பயந்து அவன் ஓடி போயிட்டான், அப்புறம் போலீஸ்காரங்களும் அந்த ஆளை கண்டுபிடிச்சி இந்த விஷயத்தை தீர்த்து வைக்கிறேன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. ஸோ இருக்கட்டும் சார், நீங்கள் இதிலெல்லாம் எந்த உதவியும் எனக்கு பண்ண தேவையில்லை. இல்லைம்மா நீங்களாம் அப்படி சொல்லக்கூடாது, ஏன்னா அந்த ஆள் என்ன தைரியம் இருந்தா உங்களுக்கு நான் நெருக்கமானவன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் உங்களை இப்படி ஏமாத்துறதுக்காக இப்படி பண்ணியிருப்பான், அவனை நான் சும்மாவே விட மாட்டேன். என் ஆளுங்க மூலியமா அவன் யாரு என்னன்னு விசாரிக்க ஆரம்பிச்சிட்டேன், கூடிய சீக்கிரம் அதை தெரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு நான் யாருன்றதை காட்டுறேன்னு அவங்க கோபத்தோடையும் பாக்கியா மேல இருக்க அக்கறையிலையும் பேசிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போக இதை பார்த்த செல்வியும் பரவாயில்லக்கா, கவுன்சிலர் தான் நமக்கு பிரச்சனையா இருந்தாங்க, ஆனா இப்போ வர வர நமக்கு வர பிரச்சனை எல்லாத்தையுமே கவுன்சிலரே தீர்த்து வைக்கிறான்னு இவ்வளோ மும்முரமா இருக்கிறத பார்த்தா சந்தோஷமா தான் இருக்கு. சரி செல்வி அதை விடு, ஆமா ரெஸ்டாரண்ட்டை க்ளோஸ் பண்ண இல்லாம்ல, எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுல்ல? ஆ முடிஞ்சிருச்சுக்கா. சரி ஆகாஷ், நாளைக்கு எக்ஸாமை நல்லபடியாக பண்ணு, நீ நாளைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு எப்படினாலும் வேலை செய்ய வரப்போகிறதில்ல, அதனால நான் செல்விக்கிட்ட நாளைக்கு உனக்கான சம்பளத்தை கொடுத்து அனுப்பிடுறேன் சரியா? அக்கா என்னக்கா நாளைக்கு தான் அவன் வரப்போகிறதுல நீயே சொல்கிற, அப்புறம் எதுக்காகக்கா வராததுக்காக சம்பளத்தெல்லாம் கொடுக்குற? அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, படிக்கிற பையன் சரியாக படித்தாவே போதும். அவனுக்கு நான் அவன் வந்தாலும் சரி வரலனாலும் சரி டெய்லியும் சம்பளத்தை கொடுக்க தான் போகிறேன். சரி எப்படி இருந்தாலும் இன்னும் கொஞ்ச நேரம் உன்னை பேச விட்டேன்னா கண்டிப்பாக நீ என்னோட மைண்டையே குழப்பிடுவ. ஸோ நீ சீக்கிரமாக கடையை அடிச்சுட்டு கிளம்பு, நானும் கிளம்புறேன்னு அவங்களுமே அவங்களோட வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு வழக்கம் போல் தன்னோட நைட்டு வேலைகள் எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு இருக்கா. ஆனால் ஈஸ்வரிக்கோ கோபி மூலியமா ரெஸ்டாரண்ட்டில் நடந்த விஷயம் எல்லாமே தெரிய வந்துருச்சு. ஸோ இதனால ஈஸ்வரி ஆல்ரெடி பாக்கியா மேலே தான் கோபத்தில் இருக்காங்க. இந்த Bakkiya business business restaurant restaurant போயிட்டு அதுக்கு பின்னாடியே போகிறதுனால தான் நம்மளோட குடும்பத்துக்கு இவ்வளோ பிரச்சனை வருது. இதுக்கு முன்னாடியும் செழியன் ஜெயிலு வரைக்கும் அந்த ரெஸ்டாரண்ட் மூலயமா தான் போயிட்டு வந்தான். ஏன் இனியோட வாழ்க்கையும் அந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு லூசுத்தனமாக உளறிக்கிட்டு இருக்கா. கோபியும் அம்மா நீங்கள் என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க? அந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் நீங்கள் எல்லாரும் இப்போது இவ்வளோ சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கீங்க. பாக்கியா மட்டும் அந்த ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணலை அவ்வளோதான், நீங்கள் எல்லாரும் ரொம்பவே கஷ்டப்பட்டிருந்திருப்பீங்க. நான் எல்லாம் உங்களை சுத்தமாக கண்டுக்காம விட்டுட்டு போனதுக்கு அப்புறமா அவ சொந்த உழைப்பால உருவாக்கின ரெஸ்டாரண்ட் அதுமா. ஆனால் அது போனதுக்கு அப்புறமா அவளோட நம்பிக்கையை கொஞ்சம் கூட தளர விடாம இன்னொரு ரெஸ்டாரண்ட்டையுமே ஓப்பன் பண்ணியிருக்கா. அதுக்கும் நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ அதே சப்போர்ட்டை தான் நீங்க கொடுத்தாகணும். அதே மாதிரி இனியோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணம் அவ கிடையாது, நம்ம தான். நம்ம தான் கொஞ்சம் கூட எதை பற்றியுமே யோசிக்காம இனியாவை இந்த மாதிரியான ஒரு அகல பாதாளத்துல தள்ளி விட்டுட்டோம். அதுக்கான தப்பை நம்ம தான் முழுசா ஏத்துக்கணும். ஏன் பாக்கியோட ரெஸ்டாரண்ட் போனதுக்கான பொறுப்பும் நம்மளோடது தான். ஆனா நீங்க இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசிட்டு இருக்கீங்களே, இதெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லைம்மா. பாக்கியா உடனே இங்க பாருங்க அத்தை எப்பவும் அப்படிதான், சரி வாங்க வந்து சாப்பிடுங்கன்னு கோபியை கூப்பிட்டு. ஆனா கோபியும் கொஞ்சம் தயக்கத்தோட இல்ல இல்ல வேணாம் பாக்கியா, நான் வெளியே போய் சாப்பிட்டுக்கிறேன். என்ன வீட்டில் எப்படியும் நீங்கள் சமைச்சிருக்க மாட்டீங்க, க்ளவுட் கிச்சனில் வந்து சாப்பாடு இன்றைக்கி வந்திருக்காது. ஏன்னா இந்த பிரச்சனையை நினச்சே நீங்கள் ஓடிட்டுருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் உங்களுக்கும் சேர்த்தே சமைச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க வாங்க. ஈஸ்வரி மனசுக்குள்ளேயே நீ டெய்லியும் இவனுக்கு சமைச்சு போட்டால் எனக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்கும்னு நினச்சாலும் பாக்கியா எப்படி இருந்தாலும் நம்ம தலைகீழ நின்னாலும் இதுக்கு சம்மதிக்கவே போகிறதில்லன்றதை ஒரு வழியாக புரிஞ்சுக்கிட்டு இதை வெளியே சொல்லாமல் பாக்கியோட மனசை இந்த விஷயத்துலையாவது லைட்டாக கஷ்டப்படுத்தாமல் இருக்காங்க. ஆனால் பாக்கியா செழியனை கூப்பிட்டு, ஆமாம் எழில் எங்கே இன்னும் வரலையா? இல்லைம்மா எழில் அந்த ஆளை ஃபாலோ பண்ணி போனான்ல, அதுக்கப்புறமா வரவே இல்லைம்மா. நானும் இப்போ தான் கால் பண்ணி பார்த்தேன், அவன் வந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொன்னான். அதே மாதிரி ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு சொல்லி சொன்னான்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே எழில் அங்கே வந்து, அம்மா நான் ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கேம்மா. இனியா உடனே என்னன்னா என்ன விஷயம், அந்த ஆளை பற்றி ஏதாவது தெரிஞ்சிச்சா? ஆமா இனியா, நான் அந்த ஆளை பற்றி முழு விவரத்தையும் சேகரிச்சுட்டு வந்திருக்கேன். அதே மாதிரி அவன் யார் சொல்லி இந்த மாதிரி நம்மளோட அம்மா கிட்ட பிரச்சனை பண்ண வந்தான்றதையும் நான் முழுசாக கண்டுபிடிச்சிட்டேன். அப்பா நீங்கள் சந்தேகப்பட்டது உண்மைதான், இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஆள் இருக்கான், அவன் வேற யாரும் கிடையாது, அந்த சுதாகர் தான். இனியா உடனே அண்ணா நீ என்ன சொல்கிற? சுதாகர் அங்கிளா? அவங்க தான் இந்த ஆளை அரேஞ்ச் பண்ணாங்களா? ஆனால் எதுக்கு? அதை நான் முழுசாக சொல்கிறேன் இரு. இந்த மாதிரி நான் அவனை ஃபாலோ பண்ணி போனப்போ சுதாகர் இந்த ஆளை டைரெக்டாகவே வந்து மீட் பண்ணா ரெண்டு பேரும் பேசுனது எல்லாத்தையும் இங்கே பாரு, நான் வெறும் வீடியோ ஆதாரமாகவே எடுத்து வச்சிருக்கேன்னு அந்த வீடியோ ஆதாரத்தை காட்ட இதை பார்த்துட்டு மொத்த குடும்பமும் அதிர்ச்சியில் உறைஞ்சு போய் நின்றுக்கிட்டு இருக்கு. அப்போ கரெக்டாக கவுன்சிலருமே பாக்கியாவுக்கு கால் பண்ணி நானும் அந்த ஆளை கண்டுபிடிச்சிட்டேன்ற உண்மையை சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஆளை கூட்டிகிட்டு இப்போ நான் உங்கள் வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன், ஏன்னா இந்த விஷயம் கொஞ்சம் பெருசுன்னு சொல்லிட்டு அவங்களுமே அந்த ஆளை கையோட அடித்து தர தர இழுத்து பாக்கியோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து நடந்த உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. வேற வழி இல்லாமல் கவுன்சிலருக்கு பயந்து அந்த ஆளுமே இந்த மாதிரி சுதாகர் எனக்கு நிறையவே பணம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதனால தான் நான் இந்த மாதிரி பண்ணேன். அந்த ஆளுக்கு இந்த மாதிரி உங்களோட ஹோட்டலை இழுத்து மூடணும், அதே மாதிரி உங்களையுமே எப்படியாவது ஃப்ராடு கேஸில் ஜெயிலில் தள்ளணுன்ற ஆசை இருந்துச்சு, அதனால தான் என்ன அரேஞ்ச் பண்ணான்னு சுதாகர் போட்டு கொடுத்த மொத்த பிளானையுமே உடைக்க இதை கேட்டுட்டு கவுன்சிலர், இங்கே பாருங்கம்மா, அவன் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனாக இருந்தால் என்ன, நான் ஒரு அரசியல்வாதி, எனக்கு இவனுங்களெல்லாம் என்ன பண்ணணும் நல்லா தெரியும். ஆனால் எனக்கு இருக்க ஒரே சந்தேகம், அவன் எதுக்காக உங்களை பழிவாங்க நினைக்கணும்? உடனே இனியா, அவங்க வேற யாரும் கிடையாது, என்னோட மாமனார் தான். நான் அவங்களோட பையனுக்கு டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன், அதனால தான் என்னையோ என்னோட அம்மாவையோ பழி வாங்குறதுக்காக அவங்க இப்படியெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கப்புறமா அந்த ஆளை நான் சும்மா விட மாட்டேன், என் அம்மாவை ஏற்கனவே கஷ்டப்படுத்துறதுக்கான தண்டனையை நான் அவனுக்கு கொடுப்பேன். உடனே கவுன்சிலர், பரவாயில்லையே இது நல்லா இருக்கே, ஆமாம் நீ டிவோர்ஸ் தான் அப்ளை பண்ணியிருக்கல, அதில் ஏதாவது அவன் மேலே அது கொடுக்கணும் இது கொடுக்கணும்னு டிமாண்ட் ஏதாவது ஃபைல் பண்ணியிருக்கியாமா? இல்லை, எனக்கு எதுவுமே வேண்டாம் தான் ஃபைல் பண்ணியிருக்கேன், என்னோட அம்மா கிட்டேருந்து அவங்க பறிச்ச அந்த ரெண்டு ஹோட்டல் மட்டும்தான் வேணும்னு தான் சொல்லியிருக்கேன். உடனே கவுன்சிலர், இங்கே பாருமா, அவன் அவ்வளோ இறங்கி உங்களை பழி வாங்கணும்னு வந்திருக்கானா, நீங்களும் அதுக்கேற்ற மாதிரி அவங்கள பழி வாங்கணும்ல, அதனால நான் சொல்கிற மாதிரி அந்த டிவோர்ஸ் கேஸில் இதெல்லாம் ஆட் பண்ணு, அவனோட சொத்துல பாதி வேணும்னு சொல்லு, அதே மாதிரி உனக்கு கல்யாணத்துக்காக உங்கள் அப்பா அம்மா செலவு பண்ணது வரதட்சணையாக கொடுத்ததுன்னு சொல்லிட்டு அத்தனை விஷயமுமே திருப்பி வேணும்னு சொல்லி சொல்லு. அவன் அதை தர மாட்டான்னு ஏதாவது பிரச்சனை பண்ணான்னு பாரு, நான் பார்த்துக்கிறேன். சரி சரி நீ கூட பேச வேண்டாம், நானே இப்போ ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன்னு சுதாகருக்கு கால் பண்ணி அவங்களுமே அவங்க எப்படி இனியாக்கிட்டையும் பாக்கியக்கிட்டையும் என்ன விஷயத்தெல்லாம் சொன்னாங்களோ அது எல்லாத்தையுமே அவங்க கிட்ட சொல்ல, இதை கேட்டுட்டு சுதாகர் ஒரு பக்கம் கடுப்பானாலும் அவங்க ஆனால் இந்த விஷயத்துக்கு சம்மதம் தெரிவிக்கிற மாதிரியே தெரியல. அதனால கில் கரெக்டாக அவங்க கிட்ட இருக்க வீடியோ ஆதாரத்தை சுதாகருக்கு அனுப்ப இதுல சுதாகர் பயந்துடுறாங்க. அதே மாதிரி கவுன்சிலரும், ஒரு வேளை நீ மட்டும் நாங்கள் சொன்ன டிமாண்டுக்கெல்லாம் ஒத்துக்கல, அப்புறம் பாதி சொத்து மட்டும் இல்லை உங்ககிட்ட இருந்த மொத்த சொத்தையும் எப்படி பறிக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும், ஸோ பார்த்து முடிவு பண்ணு, அப்புறம் இதுக்கு மேலே என்னோட சிஸ்டரோட பாதையில தலையிட்ட அப்புறம் நான் உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு செம்மையா ஒரு மிரட்ட மிரட்டுறாங்க. இதுல சுதாகரும் பயந்து போயிடுறாங்க. ஸோ காய்ஸ், இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? சுதாகரோட பாதி சொத்தை அவங்க இனியாவுக்கு எழுதி வச்சிருவாங்களா? அப்படி இல்லைன்னா இன்னும் வேற ஏதாவது பிளானை போட்டு கவுன்சிலரையும் சேர்த்து சுதாகர் பழி வாங்க போறாங்களா? அப்படி இல்லைன்னா கவுன்சிலர் சுதாகரை வச்சு செய்ய போறாங்களா? இதுல எது நடந்தா நல்லா இருக்கும்? பாக்கியா இதுல ஏதாவது பதிலடி கொடுக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா இல்லையா? இதுல உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை ஞாபகமா கமெண்ட்ல சொல்லுங்க.